இது வரைக்கும் myv3 சார்ந்தவர்கள் இந்த பொருளை எனக்கு பயன்படுத்த பிடிக்கல அப்படின்னோ, இந்த பொருள் நல்லா இல்லை அப்படின்னோ யாரும் ரிட்டர்ன் கொடுக்க வரலைங்கிறாரு. மக்களே, இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் போய் இந்த பொருள் எனக்கு வேண்டாம், எனக்கு பொருளே வேண்டாங்க, இந்தாங்க எனக்கு பொருளை நீங்கள் எனக்கு கொடுத்த பொருளை வச்சுட்டு என்னுடைய பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு அவரே மீன்ஸ் நிறுவனத்துடைய மவுத் பீஸாக இருக்கிறாரு, அவரு சொல்கிறார். நீங்கள் இதை ஒரு குறிப்பாக வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அந்தந்த ஸ்டோருக்கு போய் நீங்கள் என்ன பண்ணலாம், உடனே போயிட்டு அந்த பொருளை திருப்பி கொடுத்துடலாம். உங்கள் அப்ளைன் மூலியமாக, யார்கிட்ட மூலியமாக நீங்கள் வாங்கினீங்களோ, இல்லை எதன் மூலியமாக உங்களுக்கு அந்த பொருள் வந்துச்சோ, கொரியரில் வந்துச்சோ, எது வந்துச்சோ, நீங்கள் இமீடியட்டாக என்ன பண்ணலான்னா அந்த பொருள் இப்போ இல்லைனாலும் நாளைக்கு ஜோனல் ஆஃபீஸ்லாம் திறப்பாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ கூட எனக்கு விருப்பம் இல்லைங்க அந்த பொருளை பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் பணத்தை வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் Vijay Hrithik.
ஏன்னா இது வரைக்கும்
Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம Karthik Pillai அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நாம் ஒரு 60 பக்கம் myv3 பற்றின ஸ்டடி பண்ண அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் வந்து ஸ்டடி பண்ணி விஷயங்கள் நிறுவனத்தில் நடந்துகிட்ருக்கு, myv3 நிறுவனத்தில் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத அதை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம என்ன பண்ணோம், நம்ம சேனலில் அவரே வந்து சில பக்கங்களெல்லாம் படித்து அப்புறம் நம்ம அந்த பேஜை வந்து யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம், டவுன்லோட் லிங்க் கொடுத்துருந்தோம். இது அதை டவுன்லோட் ஆகி இப்போ எல்லா பக்கமும் சுற்றிட்டுருக்கு. நிறையா பேர்த்துக்கு அதை வந்து பார்த்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஓ இவ்வளோ பெரிய மோசடி இந்த நிறுவனத்தில் நடந்துகிட்ருக்கா அப்படிங்கிறத நிறையா பேர்த்துக்கு ஐ ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஓ இவ்வளோ பெரிய இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்குது, அதுதான் இது அப்படிங்கிறத மக்கள் வந்து நிறையா பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது myv3னுடைய MD திரு சத்யானந்தம் அவர்கள் பேசக்கூடிய நிறையா வீடியோஸை வந்து இப்போது அதை ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. அவர் அப்போ பேசினது முதல்ல வந்து யூடியூபர்ஸ் வந்து myv3 பற்றி பேச ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் பேசின வீடியோவை இப்போ அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா, ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து அவருடைய யூடியூப் சேனலில் போட்டு அதை ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு. அதில் MD வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, அதாவது நிலவை பற்றி பாடாத கவிஞன் இல்லை, நிலவை பற்றி பாடலைன்னா அவன் கவிஞனே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அது மாதிரி myv3 பற்றி பேசாத யூடியூபர் இல்லை, myv3 பற்றி பேசலை அப்படின்னா அவர் யூடியூபரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அவர் சொல்லி போட்டிருந்தார். அதில் வந்து அவர் சொல்லியிருந்தார், நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத தெரியாமல் பேசுகிறீங்க, ஏன்னா அது என்னுடைய ரகசியம், என்னுடைய தொழில் ரகசியம், நீங்கள் தெரியாமல் உங்கள் பாட்டில் ஏதோ பேசுகிறீங்க, ஆனால் என்ன நான் உண்மையில் நிறுவனத்தில் ஒரு சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அது தெரியாது மற்றவங்களுக்கு, ஏன்னா அது எனக்கு மட்டும்தான் தெரியும்னு அவர் அப்போ சொன்னார். அந்த வீடியோ இப்போ எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியாமல் தான் தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ அவர் தெரியலன்னு நினச்சிட்டு இருக்காரு, என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியல, மற்றவங்களுக்கு தெரியல, மக்களுக்கு தெரியல அப்படின்றத அவர் பாட்டில் அடிச்சு விட்டார். வாழ்நாள் முழுக்க வருமானம், எந்த ரெகுலேட்டரி பாடியும் ஆத்தரைஸ் பண்ணி அதை வந்து என்ன பண்ணல, ஒரு ஆத்தென்டிகேஷன் வந்து ஒரு ப்ரூஃப் கொடுக்கல, ஆனால் வாழ்நாள் முழுக்க வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நித்யானந்தா எப்படி ஒரு கைலாசா நடத்துகிறாரு, அவர் தனியாக வந்து அவரே வந்து ஒரு நாடு நடத்தினார் இல்லையா, அது மாதிரி இவர் ஒரு ஆட்சி நடத்துகிறாரு. நீங்கள் வந்து ஒரு முறை உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நிரந்தர வருமானம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சத்யானந்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு தனியான வந்து கம்பேர் டு நம்ம நித்யானந்தரை இவரையும் கம்பேர் பண்ணிங்கன்னா அவர் கைலாசான்னு போனார், இவர் கைலாசான்னு போகல, அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இவரே ஒரு தனியாக ஒரு நாள் ஆரம்பிச்சிடுவார். அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து myv3னுடைய விஷயங்கள் எல்லாம் வந்து இப்போது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்துட்டு இருக்கு. அந்த 60 பக்க அந்த ஸ்டடி myv3னுடைய முழு டீட்டெயில்ஸை வந்து பார்த்த நிறையா பேருக்கு இப்போ வந்து ஒரு தெளிவு வந்திருக்கு, நிறையா பேர்த்துக்கு பயம் வந்திருக்கு. ஓ, நம்ம தெரியாமல் இவங்களுடைய சூழ்ச்சி தெரியாமல் நம்ம போய் சிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ myv3 பற்றி ஒரு மவுத் பீஸாக வந்து இருக்கிறது யாருன்னா இன்றைக்கி இருக்கிறது திரு கார்த்திக் பிள்ளை அவர்கள் தான். ஏன்னா நிறுவனம் வந்து அவரை தான் வந்து ஒரு மவுத் பீஸாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு. அவருடைய நிறுவனத்தினுடைய சார்பாக இவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லா விஷயத்தையும் ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து அடிச்சு விட்றாரு எல்லாத்தையும். இதில் வந்து அந்த நம்ம அந்த சந்திரமுகி படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும், கங்கா அந்த அறைக்குள்ளே போனால், சந்திரமுகி அறைக்குள்ளே போனால் சந்திரமுகியுடைய மற்ற பயன்படுத்துகிற பொருளையெல்லாம் பார்த்தா அவ சந்திரமுகியை உணர்ந்தா, அப்புறம் சந்திரமுகியாகவே ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ திரு கார்த்திக் பிள்ளை வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட், ஒரு ஜேர்னலிஸ்ட் பண்ணுறவர் என்ன ஆயிட்டாருன்னா இப்போது ஒரு நிறுவனத்தினுடைய மவுத் பீஸ் ஆயிட்டார். ஒரு நிறுவனத்தினுடைய நிர்வாகி வந்து என்னெல்லாம் செய்யணுமோ, ஒரு நிர்வாகி எடுத்துக்கோங்களேன், நிர்வாகி என்ன பண்ணுவாங்க, அந்த நிறுவனம் நல்லது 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 மட்டும்தான் சொல்லுவாங்க. அதில் உள்ள இருக்கக்கூடிய நிறையா நிர்வாக குளறுபடியை அவங்க சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து நிறையா நிறுவனங்கள் இருக்கும். நியாயமாக நடக்காத நிறுவனத்தை நான் சொல்கிறேன். நியாயமாக நடக்கக்கூடிய நிறுவனம் எல்லாமே ஃபுல் வெள்ளை அறிக்கை, ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டோடு அவங்க இருக்கும். ஏன்னா ஒரு நிறுவனத்தை உடைய ரகசியம் அப்படின்னு வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய ரகசியம் வெளியே வந்தாலும் கூட எல்லாராலாம் போய் அவங்களளவுக்கு நிறுவனத்தை வந்து பண்ண முடியாது. ஏன்னா அந்த நிறுவனத்தை அவர்களை எடுத்துகிட்டு வந்த அந்த பாதையை, இப்போ டாட்டா எடுத்துக்கோங்க, டாட்டா நிறுவனம் எவ்வளோ ஓப்பனாக பண்ணுறாங்க, எவ்வளோ வெளிப்படையாக வந்து நிறைய விஷயத்தை பண்ணுறாங்க. ஏன் டாட்டாவை இன்னும் அளவுக்கு இன்னொருத்தங்க ஆயிர முடியாதா அப்படின்னா அவங்க ஆக முடியும். இப்போ தான் ஆரம்பித்தாங்கன்னா டாட்டா எப்போது எத்தனை வருஷம் கழித்து அந்த இடத்துக்கு வந்தாங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த இடத்த அது மாதிரி எஃபோர்ட் போட்டு பண்ணும்போது அவங்க அடைந்த அந்த வருடத்துக்கு அந்த காலநிலத்துக்கு முன்னாடியே கூட இவங்க அந்த இடத்துக்கு வர முடியும். இப்போ நம்ம வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு நிறுவனம் என்ன பண்ணாங்க, அது வந்து ஹிண்டன்பர்க்குன்னு நினைக்கிறேன். அந்த நிறுவனம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நம்ம அதானியை பற்றி ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி, அதானி நிறுவனம் வந்து என்னென்னலாம் அவங்க நிர்வாகத்தில் குளறுபடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி அவங்க அங்கேருந்து கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட ஒரு கேள்வியை கேட்டு இந்த நிறுவனம் போர்ஜரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த அனௌன்ஸ் பண்ண அந்த காலத்தில் நம்ம அதானி வந்து அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாலும் அடுத்தடுத்த கேள்வியை அவங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னீங்க, இந்த கேள்விக்கே பதில் சொல்லலை. சரி, இந்த கேள்விக்கு பதில் சொன்னீங்க, நீங்கள் சொன்ன பதிலில் இந்த இப்படி ஒரு கேள்வி வந்திருக்கு, இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறீங்க, இப்படி எல்லாம் வந்து அவர் போயிட்டே இருந்துச்சு. அவர் ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த அமெரிக்காவை சார்ந்த அந்த நபர் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு போர்ஜரி பண்ணுறதுக்கு இந்தியாவினுடைய கொடிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா அதானி வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கும்போது சில இடங்களில் இந்தியாவோட கொடி பின்னாடி இருக்கும், அவர் வந்து பேசிகிட்டு இருப்பார். அப்போ நீங்கள் ஒரு போர்ஜரி பண்ணிவிட்டு இந்தியாவினுடைய கொடியை யூஸ் பண்ணி நீங்கள் தப்பிக்க பார்க்குறீங்க, இந்தியாவுடைய கொடிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது மாதிரி திரு கார்த்திக் பிள்ளை அவர்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு தேசிய கொடி இருக்கும். அப்போது எதுக்கு வந்து அந்த தேசிய கொடி பின்னாடி போய் இவரு ஒளிஞ்சிக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இது மாதிரி தான் ஒரு நிறுவனத்தை பற்றி வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட் எப்படி ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு அறிக்கைதாரராக ஒரு நிறுவனத்தினுடைய செய்தியை கொண்டு வந்து ஒரு எம்டி இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்த சத்யானந்தம் அவர்களை செஞ்சுட்டு இருந்த வேலையை இவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிக்கையாக வெளியே விடக்கூடிய அளவுக்கு இவருக்கு எப்படி அந்த அளவுக்கு ஒரு நிறுவனம் வந்து ஆத்தரைஸ் கொடுக்கும். அப்போது நிறுவனத்தினுடைய கைக்குலியாக இருந்து கொண்டு நிறுவனத்தினுடைய மவுத் பீஸாக இருந்து கொண்டு இவர் செயல்படுறார் அப்படிங்கிறது 100% நமக்கு முழுசாக தெரியுது. அதில் அந்த 60 பக்க பேஜை வந்து அவர் நம்ம சேனலில் வெளியிட்ட அந்த 60 பக்க பேஜை வந்து அவர் டீகோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. ஸோ அவர் சொல்லியிருக்கிறாரு என்ன அப்படின்னா, எனக்கு இந்த மாத்திரை வேண்டாம், நீங்கள் வாங்கின 1,21,260 ரூபா பணம் கொடுத்ததுக்கு உங்கள் தலையில் கட்டப்பட்ட அந்த 40 டப்பா மாத்திரையை வேண்டான்னு சொன்னால் நீங்கள் திருப்பி கொடுத்துடலாமா? யாரும் இது வரைக்கும் அந்த மாத்திரை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்க வரல அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணால் அந்த பொருளை வந்து வேண்டான்னு சொன்னால் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுக்கணும். ஆனால் myv3 அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ரிப்போர்ட்டில் வரும், அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த கொடுக்கக்கூடிய அந்த புக்லெட்டில் வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டில் வரும். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இது வரைக்கும் myv3 சார்ந்தவர்கள் இந்த பொருளை எனக்கு பயன்படுத்த பிடிக்கலை அப்படின்னோ, இந்த பொருள் நல்லா இல்லை அப்படின்னோ யாரும் ரிட்டர்ன் கொடுக்க வரலைங்கிறாரு. மக்களே இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் போய் இந்த பொருள் எனக்கு வேண்டாம், எனக்கு பொருளே வேண்டாங்க, இந்தாங்க எனக்கு பொருளை நீங்கள் எனக்கு கொடுத்த பொருளை வச்சுட்டு என்னுடைய பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு அவரே அவரே மீன்ஸ் இந்த மாதிரி நிறுவனத்துடைய மவுத் பீஸாக இருக்கிறாரு, அவரு சொல்கிறார். நீங்கள் இதை ஒரு குறிப்பாக வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அந்தந்த ஸ்டோருக்கு போய் நீங்கள் என்ன பண்ணலாம், உடனே போயிட்டு அந்த பொருளை திருப்பி கொடுத்துடலாம். அவங்க அப்ளைன் மூலியமாக, யார்கிட்ட மூலியமாக நீங்கள் வாங்கினீங்களோ, இல்லை எதன் மூலியமாக உங்களுக்கு அந்த பொருள் வந்துச்சோ, கொரியரில் வந்துச்சோ, எது வந்துச்சோ, நீங்கள் இமீடியட்டாக என்ன பண்ணலான்னா அந்த பொருள் இப்போ இல்லைனாலும் நாளைக்கு ஜோனல் ஆஃபீஸ்லாம் திறப்பாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ கூட எனக்கு விருப்பம் இல்லைங்க அந்த பொருளை பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் பணத்தை வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் யாரும் அப்படி வரலை அப்படிங்கிறார். நீங்கள் ரெடினா வாங்கிக்கலாமாம்மா. அவர் சொல்கிறாரு, கம்பெனிலேருந்து பணம் வாங்கி கொடுத்துருவாரு, மாத்திரை மட்டும் திருப்பி கொடுத்துடணும், அவ்வளோதான். எவ்வளோ மாத்திரை சாப்பிட்ருக்கீங்களோ அவ்வளோ மாத்திரை போக மிச்சத்தை திருப்பி கொடுத்துருங்க. இன்னொன்று, ஜோனல் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. க்ளோஸ் பண்ண ஜோனல் ஆஃபீஸ் ஏன் க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னா, நம்மளுடைய EOW வந்து அந்த ஜோனல் ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் ரிட்டன் ப்ராப்பர்ட்டி போட்டு தான் அதை எடுக்க முடியுமா? அந்த நிலைமை வரக்கூடாது. ஏன்னா நம்மளே மூடிட்டோம் அப்படின்னா, க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. திறந்து வச்சுருந்தா அவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணிட்டா மறுபடியும் ரீஓப்பன் பண்ணுறது கஷ்டம். பாருங்கள், எம்டி வெளியே வந்த உடனே நிறுவனத்தை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜோனல் ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணுறது, அதாவது லீவு விடுறது தான் உங்களுக்கு வந்து சால சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. இப்போது 10 நாள் லீவுன்னாங்க. இப்போ எத்தனை நாள் ஆச்சு? 50 நாளை தாண்டி போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஜோனல் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் ஆகலை. இப்போ பெயில் வந்து 5ஆம் தேதி வரும் அப்படிங்கிறாங்க, சில பேர் 20ஆம் தேதிங்கிறாங்க. இது என்ன ஆக போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ என்ன ஆகும்? ஜோனல் ஆஃபீஸ் திறக்கலை, ஜோனல் ஆஃபீஸ் நாங்கள் மூடிட்டா ஓடிட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க, அதை மூடிட்டாங்க. ஏங்க ஆப்பெல்லாம் ப்ளே ஸ்டோரில் இருக்குதாங்க, எங்கே ஆப்பெல்லாம் வந்து ப்ளே ஸ்டோரில் தூக்கிட்டாங்களா? அதுவும் தூக்கிட்டாங்க. இப்போ ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஏதாவது ஒரு உண்மை நிகழ்வை, ஒரு உண்மையான யதார்த்தமான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட வந்து சேர்க்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% எல்லாமே தவறான ஒரு செய்தி. அந்த 60 பக்கம் அந்த அந்த புக்லெட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை படிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் சௌரியத்துக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாருன்னா தப்பு தப்பாக தப்பு தப்பாக தான் அது உள்ள செய்திகள்லாம் படிக்கிறார். நீங்கள் வேணால் மறுபடியும் கூட நம்ம போட்ட வீடியோவுக்குள்ள அந்த லிங்க்கு, அந்த 60 பக்க பேஜ் லிங்க் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அந்த பேஜை வந்து அந்த புக்லெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம இன்னொரு வீடியோ இருக்குது, வேணும்னா உங்களுக்கு மீண்டும் இந்த நான் இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ கீழே கூட அந்த 60 பக்க அந்த புக்லெட்டை உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி டீட்டெயிலாக இருக்கும். நீங்கள் வந்து படித்து பாருங்கள். உங்களுக்கு இங்கிலீஷில் படிக்க தெரியல அப்படின்னா யாரோ ஒருத்தர் படித்தவங்கிட்ட கொடுத்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வந்து படித்து பார்க்கலாம். அப்படி இல்லை யாருமே உங்களுக்கு இல்லைன்னா நீங்களே ஒவ்வொன்றா கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அதை படித்து தெரிஞ்சுக்கலாம். தமிழில் போட்டு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே சொன்ன மாதிரி பொருள் உபயோகப்படுத்துகிறவங்க யாருமே வந்து எனக்கு பொருள் பிடிக்கல நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லையா. ஒரு பொருள் வாங்குறோம் டேமேஜாக இருக்குன்னா டேமேஜ் எல்லாரும் திருப்பி கொடுப்பாங்க. அந்த பாருங்கள், அந்த பொருள் பேக்கு வந்து ஓப்பன் ஆகிருக்கு, சீல் உடஞ்சிருக்கு, இல்லை உள்ள டேமேஜாக இருக்குன்னா அது நடக்கிறது வேறு. ஆனால் அந்த பொருளை எனக்கு உபயோகப்படுக்க பண்ணவே பிடிக்கல அப்படின்னா நீ ரிட்டர்ன் வாங்கணும்ல. ஆனால் இப்போ சொல்கிறாரு யாரும் வரலையாம்மா, நீங்கள் முன் வந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன், திரு கார்த்திக் பிள்ளை அவருக்கு சொல்கிறேன், லட்சக்கணக்கான பேர் டப்பாவை சும்மா வச்சுருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் ஊன்னு சொன்னீங்கன்னா என்னிடமே ஆயிரக்கணக்கான பேருடைய டப்பா இருக்குது, நானே உங்களை கொண்டு வந்து அந்த டப்பாவை கொடுக்குறேன், தயவு செஞ்சு அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க. எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, எனக்கு லாப பணமெல்லாம் வேண்டாம், போட்ட பணம் வந்தால் போதும், நான் இது வரைக்கும் எவ்வளோ வாங்கியிருக்கிறேனோ அதை கழிச்சிட்டு பேலன்ஸ் உள்ளதை கொடுத்தா போதும் அப்படிங்கிற மக்கள் என்னிடமே ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. நீங்கள் ரெடின்னு சொன்னீங்கன்னா நான் இமிடியேட்டாக வந்து சென்ட் பண்ணிடுறேன். யாருக்காவது இது மாதிரியான ஒரு இது வேணும்னா கார்த்திக் பிள்ளை தொடர்பு கொள்ளுங்க, டப்பாவை திருப்பி கொடுத்துருங்க, அவர் பணம் கொடுக்குறது ஏற்பாடு பண்ணிடுவார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா myv3 வந்து எந்த ஒரு பொருளையும் இதை வாங்கி சாப்பிட்டா நீங்கள் இப்படி ஆயிருவீங்க, இதனால் இவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும், உங்களுக்கு இவ்வளோ நன்மை கிடைக்கும், அப்படி கிடைக்கும், இப்படி கிடைக்கும்னு சொல்லி ஒரு பொருளை விற்கக்கூடாதான். அது வந்து டைரக்ட் செல்லிங்குடைய சட்டத்துக்கு புறம்பானதான். இப்போ myv3 videos எல்லாம் வருது இல்லையா, அந்த வீடியோ பார்த்து கேப்சா போடுறாங்க இல்லையா, அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? கார்த்திக் பிள்ளை வந்து எதுவுமே தெரியாமல் பேசுகிறாரு, எதுவுமே தெரியாது ஆனால் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாரு அப்படிங்கிறது இதுலேயே புரியுது இல்லைங்களா? அப்போ அந்த பொருளை அதில் ப்ரொமோட் பண்ணுறாங்க பயங்கர. அதே ஒரு பார்த்தீங்களா, அதை வந்து அந்த வீடியோவில் எல்லாமே சொல்கிறது என்ன, இதை சாப்பிட்டா பயங்கரமான பலன், இதை சாப்பிட்டா கொரோனாவையே ஜெயிக்கும், இது ஹெர்பல் கேப்சூலை சாப்பிட்டா கொரோனாவே ஜெயிக்கும். நீங்கள் வந்து ஒரு டானிக் இருக்குதாமா myv3யில், அந்த இரும்பு டானிக்கு, அந்த இரும்பு டானிக் வந்து எப்படின்னா, இந்த நம்ம வடிவேலுக்கா சாரி நம்ம விவேக் காமெடியில் வந்து ஒரு படத்தில் வரும், எனக்கு உடம்பு பூரா நோய், ஒரே மருந்தில் எனக்கு எல்லா நோயும் சரியாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி 95 வயசு பாட்டிக்கும் அதே இருமல் மருந்து, அப்புறம் 3 வயசு குழந்தைக்கும் அதே இருமல் மருந்து, 12 வயசு பையனுக்கும் அதே இருமல் மருந்து. ஒருத்தர் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாராமா, அவருடைய பையனையே கல்யாணம் பண்ணிட்டாராம். அவருடைய ஏஜ் சொல்கிறார், இவருக்கு ஃபோன் பண்ணி பேசினார் இல்லைங்களா, அவர் வந்து அவருடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாராம், அவருடைய மாமியாருக்கு வந்து இந்த இருமல் மருந்தை வாங்கி கொடுத்தாராம். அவருக்கு வயசு 95 வயசாம். 95 வயசு பாட்டிக்கு வீசிங் இருந்துச்சான், இருமல் இருந்துச்சான். இந்த மருந்தை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு எல்லாமே சுத்தமாக சரியாக போயிடுச்சான், எந்த ஒரு இதுவுமே இல்லையா, வீசிங் இருமல். 95 வயசு பாட்டி பல வருஷம் அந்த இதில் வந்து அவதிப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த டானிக்கை சாப்பிட்ட உடனே அவர்களுக்கு இருமல் வீசிங் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சான். அந்த மாதிரி சிம்டம்ஸே இல்லாமல் ஆயிடுச்சான். அப்புறம் அவர் வந்து அவருடைய பையனுக்கு வந்து பேரனுக்கா வந்து அவருக்கு வந்து 3 வயசு, அந்த அவருடைய பேரனுக்கு இவர் ஃபோன் பண்ணி பேசினார் இல்லையா, அவருடைய சொந்த பேரனுக்கு 3 வயசான், அவருக்கு கொடுத்துருக்காங்க, அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைக்கு இருமல் இருந்துச்சான், வீசிங் மாதிரி இருந்துச்சான்.
இந்த டானிக் கொடுத்த உடனே அப்படியே சிட்டாக பறந்து போச்சான், சிட்டுக்குருவி லேகிய மாதிரி அப்படியே பட்டுன்னு பறந்து போச்சான் அந்த இரும்பல். அவரே இன்னொருத்தருக்கு சொல்லி அவங்களுடைய ஒரு குழந்தைக்கு வந்து 12 வயசாம், அந்த 12 வயசு பையனுக்கு வந்து இந்த டானிக் கொடுத்தாங்களாம். அவங்களுக்கு இதே இரும்பல் வீசிங் மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் இருந்து எங்கெங்கேயோ பார்த்தாங்களாம், சரியாகலாம். இதை கொடுத்த உடனே சிட்டுக்குருவி இரும்பல் மருந்து கொடுத்த உடனே சிட்டாக பறந்து போச்சான் அந்த இரும்பல். அப்போ இது என்ன, ஒரு பொருளை இதை சாப்பிட்டா உங்களுக்கு பயங்கரமான பலனை கொடுக்கும். 95 வயசு பாட்டிக்கும் கேட்கும், 12 வயசு பையனுக்கும் கேட்கும், 3 வயசு குழந்தைக்கும் கேட்கும். இந்த மருந்தை கொடுத்தா அலெக்ஸ் பாண்டியன்னு சொல்லிப்பார், கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை அவங்க அம்மாவையும் சேர்த்து மூடுன்னு வந்து ரஜினிகாந்த் படத்தில் டைலாக் வர மாதிரி இந்த மருந்து கொடுத்தா எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னு ப்ரொமோட் பண்ணி ஒரு மருந்தை விற்கக்கூடாதுங்கிற அந்த டைரக்டர் செல்லிங் இருக்கக்கூடிய சட்டத்தை அந்த பேராவை படிச்சுட்டு இவரே ப்ரொமோட் பண்ணுறாரு. இது எவ்வளோ பெரிய தப்பு பாருங்க. ஒரே மருந்து எல்லாருக்குமே. இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்குன்னு இப்போ வந்து ஒரு மருத்துவர் இருக்கிறாங்க, குழந்தை நல மருத்துவர் இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்களுடைய டோஸ் வேறையாக இருக்கும். ஏஜ் தகுந்து ஏஜுக்கு வாரியாக ஒவ்வொருத்தவங்களுடைய வயதுக்கு பொறுத்து அவங்களுக்கு என்ன ஆகும், ஒவ்வொரு மருந்தினுடைய டோஸ் மாறுமா இல்லையா? ஆனால் இவங்க சொல்கிறது எல்லாருக்கும் ஒரே மருந்து இருக்கலாம். அப்போ இது எந்த வகையில் இது வந்து ஒரு இருமல் மருந்து அப்படிங்கிறது எல்லாருக்கும் சரி வாரியாக ஒரே மருந்தில் இவருக்கு எப்படி இவ்வளோ தீர்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்படி சொல்லி அதை ப்ரொமோட் பண்ணுறாரு. ஆனால் அவர் படிக்கிறாரு டைரக்ட் செல்லிங்குடைய அந்த சட்டத்தில் ஒரு மருந்து ஒரு பொருள் மிக சிறப்பு மிக பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, அந்த பொருளை ப்ரொமோட் பண்ணக்கூடாதான். ஆனால் இவரே ப்ரொமோட் பண்ணுறாரு. இதுதான் myv3னுடைய வீடியோவில் விளம்பரமாக, அதாவது ஆப்பில் விளம்பரமாக வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பொருளுடைய சிறப்பை மிகைப்படுத்தி சொல்லித்தான் அந்த பொருளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஏன்னா விளம்பரம் பார்த்தா எனக்கு பொருள் விற்கும், பொருள் விற்றா காசு வரும், நான் அந்த விளம்பரம் பார்க்குறவங்களுக்கு நான் காசு கொடுக்குறேன் அப்படிங்கிற தீமில் தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த myv3 ஆப்பில் ஓடக்கூடிய எல்லா விளம்பரத்தையும் எடுத்து போட்டு காமிக்க சொல்லுங்களேன், எவ்வளோ அளவுக்கு அதை மிகைப்படுத்தி அந்த பொருளுடைய சிறப்பை சொல்கிறாங்க அப்படி நீங்களே பாருங்களேன். இந்த மாத்திரை ஹெர்பல் கேப்சூல் மாத்திரை இது வந்து கிட்டத்தட்ட வந்து கோவிட் மாதிரியான வைரஸையே கொல்லும் அப்படின்னா, கோவிட் மாதிரியான வைரஸை கொல்லும் அப்படின்னு மிகைப்படுத்தி இந்த பொருளை சொல்லி எப்படி விற்கலாம்? அப்படி தான் பண்ணக்கூடாதுன்னு ரேட் செல்லிங்க சொல்லுது. எப்படி இதை அவங்க சொல்லலாம்? இதெல்லாம் வந்து அவர்கள் வந்து முன்னுக்கு பிறனாக அங்கே சொல்லக்கூடிய இது. எம்எல்எம் நம்ம நாட்டில் லீகல் தான், இல்லீகல் கிடையாது அப்படின்னா எம்எல்எம் லீகல் தான். ஆனால் எம்எல்எம்மே ஒரு பிஸ்னஸாக இருக்கக்கூடாது. எம்எல்எம்னா ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் ஒருத்தரை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக இவர் சேல் பண்ணார், இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் ஓகே. ஆனால் ஒரு நபரை சேர்த்து விட்டால் இன்னொரு நபரை சேர்த்து விட்டால் அடுத்த ஒரு நபரை சேர்த்து விட்டால் அடுத்த நபரை சேர்த்து ஆளை சேர்த்து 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 தான் போகிறது அப்படிங்கிறது அதுதான் தவறு.
ஒரு நபர் மூலியமாக கம்பெனிக்கு வருமானம் வருது. சரி, அந்த கம்பெனி வருமானம் வந்துச்சு, அந்த நபரை கொண்டு வந்தவருக்கும் இல்லை அந்த நபராக உள்ளே வந்தவங்களுக்கும், தான் உள்ளே வந்திருக்கிறேன், தனக்கு கீழே ஆளை கொண்டு வந்திருக்கிறோம், இவங்களுக்கும் பணம் இங்கே வந்து அவங்க கீழே வந்தாங்களே அவங்ககிட்ட இருந்து வருது. எனக்கு பணம் எப்படி வருது? எனக்கு கீழே வந்தாங்களே அவங்ககிட்ட இருந்து வருது. அவருக்கு கீழே இன்னொருத்தர் வருவார்ல, நான் முதல் ஆள், இரண்டாவது ஆள், மூணாவது ஆள், அப்புறம் நாலாவது ஆள், அஞ்சாவது ஆள், எல்லாருக்குமே பிரதானமாக இவ்வளோ வருமானம் எங்கேருந்து கொடுக்க முடியுது அப்படின்னா அடுத்தடுத்து ஆட்கள் சேர்ப்பது மூலியமாக கொடுக்க முடியுது அப்படிங்கிறது நம்ம நாட்டில் தவறு. ஆனால் MLM ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது சரி, ஆனால் அவங்க சொல்கிறது என்னென்னா ஆள் சேர்க்கை மட்டுமே ஒருத்தருக்கு வருமானமாக கொடுக்கறதுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தில் தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் அப்படி நாங்கள் பண்ணலை, அப்படி நாங்கள் பொருள் தான் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சட்டத்தில் ஒரு ஓட்டையை இருக்கக்கூடிய அந்த லூப்பை பயன்படுத்தி இவர் ஆள் சேர்க்கலைங்க, இவர் பொருள் விற்றாருங்க பாருங்கள், நான் இருக்கிறேன், இந்தாப்பா அந்த 40 டப்பா மாத்திரை வாங்கப்பா, உனக்கு வந்து ஆயில் விருத்தியாகும், இது வந்து காயகல்ப லேகிய மாதிரி, இதை சாப்பிட்டீங்கன்னா உனக்கு வந்து ஆண்மை வளரும். ஏன்னா ஓரிதழ் தாமரையெல்லாம் போட்டு இதை வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து பயங்கரமான வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும், அவ்வளோ will power கூடும் இப்படின்னு சொல்லிட்டு இவர் லேகிய விற்கிற ஆளாக மாற்றிருக்காங்க. யாரை? ஒவ்வொரு அப்ளைனரையும். அவர் லேகி விற்கிறதுக்கு பதிலாக அந்த இதை வந்து பொடியாக ஆக்கி அதை வந்து கேப்சூலாக போட்டு இவர் பொருள் தான் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே என்ன நடக்குது அப்படின்னா ஆள் சேர்க்கை தான் நடக்குது. அந்த ஆள் சேர்க்கை தான் இங்கே இது தவறு. அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா இது தவறா, இப்படி போனால் நம்ம மாட்டிக்குவோமா, இப்படி போகலாம், அப்படின்னு போனால் மாட்டாமல் இருப்போமா, அதையும் மாட்டுவோம், அதையும் வந்து கண்டிப்பாக மாட்டுவாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு, அதுதான் இங்கே அடுத்தடுத்து போயிட்டே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பெனி தப்பு என்றால் ஜிஎஸ்டி எப்படி கொடுப்பாங்க? ஏங்க, ஒரு கம்பெனி யார் வேணால் நீ ஜிஎஸ்டி ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி எடுக்காமல் கம்பெனி ரன் பண்ணக்கூடாதுன்னு ஜிஎஸ்டி சொல்லுது. அந்த என்ன நீங்கள் சொல்லி பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதில் உள்ள எல்லாத்தையுமே ஜிஎஸ்டியில் கொண்டு வரணும். ஒரு நிறுவனத்துக்குள்ளே ஒரு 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 பணம் வருதுன்னா அந்த பணம் எந்த பொருள் பர்ச்சேஸ்க்கோ இல்லை பொருள் மேனுஃபேக்சரிங்க்கோ என்ன ஆச்சு, லேபர் எவ்வளோ போச்சு, எவ்வளோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு போச்சு, எவ்வளோ சம்பளத்துக்கு போச்சு, எல்லாம் போக நெட் ப்ராஃபிட் எவ்வளோ, நெட் ப்ராஃபிட்டுக்கு என்ன டைமை வந்து ஜிஎஸ்டி கட்டுறோம், அப்புறம் ஆண்டோட இறுதியில் என்ன நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணிகிட்டே வரணும். இப்போ myv3 case எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உலகின் முதல் நிறுவனமாக myv3 நிறுவனம் 2026க்குள்ளே வரும். ஆனால் டீ ப்ரொமோட் ஆகக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படின்னா பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக ஆரம்பித்து பார்ட்னர்ஷிப் கம்பெனியாக மாறி இருக்குது. அது உலகின் 2026க்குள்ளே உலகின் நம்பர் 1 நிறுவனமாக வந்துருமா. ஒரு சின்ன ப்ரொப்ரேட்டரை ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதை ப்ரைவேட் லிமிடெட் ஆக்கி அப்புறம் வந்து பப்ளிக் லிமிடெட் ஆக்கி போவாங்க, வளரக்கூடிய கம்பெனி. ஆனால் இவங்க எடுத்த உடனே ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியை ஆரம்பித்து டீ ப்ரொமோட் ஆகி ப்ரைவேட் லிமிடெட் லைசன்ஸ் ஃபுல்லாக கேன்சல் ஆகி ஜிஎஸ்டி க்ளோஸ் ஆகி அப்புறம் பார்ட்னர்ஷிப் கம்பெனியை ஆரம்பித்து உலகின் நம்பர் 1 நிறுவனமாக வந்து 2026க்குள்ளே வருது. எப்படி?
அதாவது வீழ்ச்சி அடைஞ்சு முன்னேற்றி ப்ரொமோஷன் ஆகி போகாமல் டீ ப்ரொமோட் ஆகி கீழே வருது. ஆனால் 2026க்குள்ள நிறுவனம் உலகின் நம்பர் 1 நிறுவனமாக வந்துருமா? அப்போது ஜிஎஸ்டி கரெக்டாக பே பண்ணியிருந்தால் myv3 ads private limited அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ஜிஎஸ்டி சூமோட்டோவா ஏன் க்ளோஸ் ஆகணும்? அது க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால தான் அடுத்த ஒரு ஜிஎஸ்டி எடுக்கிறாங்க. அந்த ஜிஎஸ்டி எடுக்கணும் அப்படின்னா பார்ட்னர்ஷிப் தான் போய் ஆகணும். ஏன்னா பார்ட்னர்ஷிப் ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாக போகிறேன், இத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்போ பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு ஏதோ அவங்களுடைய இதில் வந்து பார்ட்னர்ஷிப்பாக போகிறாங்க. அந்த ஜிஎஸ்டி தான் வந்து என்ன இருக்குதுன்னா கரெக்டாக வந்து பே பண்ணியிருக்கிறாங்க. கடைசியில் அதுவும் நின்று போயிருக்கு. அடுத்தது சில மாற்றங்களை ஏற்படுத்தினால் myv3 company சூப்பராக ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சில மாற்றங்களை நம்ம வந்து ஏற்படுத்தணும். இப்போ பர்ச்சேஸுக்கு சைன் வாங்கணும். அதாவது எந்த ஒருத்தர் உள்ளே வராங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு டிக்ளரேஷன் ஃபார்மு, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து இதில் உள்ள வந்து ரிஸ்க் ஃபேக்டர் என்ன, இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லி அவங்ககிட்ட என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு பொருள் வாங்க வரீங்கன்னா நீங்கள் பொருள் தான் வாங்க வரீங்க, நீங்கள் வந்து இந்த மாத்திரை தான் வாங்க வரீங்க, நீங்கள் இதில் 40, அதாவது 1,21,800 ரூபா கொடுத்து 40 டப்பா வாங்குறீங்க, இந்த மாத்திரையை இது நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா இனிமேல் அடுத்தது விற்கும் போது அந்த ஃபார்மில் சைன் பண்ணிட்டு விற்பாங்களாம். ஆனால் உலகின் நம்பர் 1 நிறுவனமாக இது மாதிரியான வித்தியாசம்லாம் கூட அவங்களுக்கு தெரியாதான். ஸோ இதுதான் மக்களே வந்து அதை வந்து அதை டீகோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியை நாளுக்கு நாள் அவர் டீ ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. யாருக்கெல்லாம் இது டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த வீடியோவில் அந்த 60 பக்க புக்லெட்டை நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு டவுன்லோட் லிங்காக கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இதோடைய இந்த நிறுவனத்தினுடைய பின்னணி என்ன, என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது புரியும். இன்னும் நிறையா பேசுவோம், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.